தேர்தல் கூட்டணி தொடர்பா அன்புமணி கிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான கோரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. இது வந்து மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இன்னைக்கு வரைக்கும் நிலவிட்டு இருக்குது. திமுக கூட்டணியில இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் அதிலேயே நீடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதிமுகவுல பாஜக அதிமுக இரண்டு கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிகளும் பெரிய பலம் வாய்ந்த கட்சிகள் இல்லை. ஒரு சில சிறிய கட்சிகள் வந்து சேர்ந்தாலும் அது ஏற்கனவே அதிமுக கூட்டணியில இருந்ததுதான், அது மீண்டும் மீண்டும் கூட்டணியில இணைகிறது மாதிரியான ஒரு பார்வைதான் இருக்குதே ஒழிய பெரிய கட்சி எதுவுமே இல்லை. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, ஒரு பெரிய கட்சி வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த மாதிரியான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அவர் வந்து ஒண்ணு விஜய சொன்னாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில விஜய் கட்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதிமுக பாஜக திமுக யாரு கூடயுமே நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சாங்க. அதனால அவங்க அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு உறுதியானுச்சு. அப்ப பாமகவா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா பாமக கூட இரண்டு பேருக்கு அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையிலான போரும் நடந்துகிட்டு இருக்கனால அது கண்டிப்பா வந்து பாமக உடனே வந்து அதிமுக சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுச்சு. இன்னொன்னு வந்து மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக கூட்டணிக்கு வருவாங்களோ அப்படின்னு பேசப்பட்டாலும் அது தொடர்பான நிறைய விவாதங்கள் நடந்தாலும் அது இன்னைக்கு வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் தேமுதிக வருவதற்கான வாய்ப்பு இருக்குமோ, அதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய கட்சி ஒண்ணு நம்மளோட சேரப்போகுது அப்படின்னு சொன்னாரோ அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாலும், பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சாங்க. இது வந்து அரசியல் ரீதியான சந்திப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல இது வந்து ஸ்டாலினோட உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கு தான் நாங்க போனோம், எங்களோட கூட்டணி சம்பந்தமா வந்து நாங்க ஜனவரி மாதத்துலதான் அறிவிப்போம், ஒரு மாநாடு நடத்தி அதுல அறிவிப்போம் அப்படின்னாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா அதிமுக திமுக இரண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்துறது தெரிய வந்திருக்குது. குறிப்பா திமுக கிட்ட அவங்க சேர்றதுக்கு ரொம்ப இணக்கம் காட்டுறாங்க. ஆனா திமுக கொடுக்கறதா உறுதியளித்த சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்புடையது இல்லைங்கிறனால கொஞ்சம் காலம் தாழ்த்திக்கிட்டே வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில அதிமுக கிட்டையும் வந்து தேமுதிக வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி வந்து தேமுதிகவை மீண்டும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது சம்பந்தமா நிறைய வளைந்து நெளிந்து கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் ஏற்கனவே பட்ட காயங்கள் அடிப்படையில, ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகத்தின் அடிப்படையில மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு போக முடியுமா, போறது சரியா, அவர் மறுபடியும் ஏமாத்திட்டாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தயக்கம் காரணமா தேமுதிக வந்து அதுக்கு பெரிய அளவுக்கு இடம் கொடுக்காம காலம் தாழ்த்திக்கிட்டு வர்றதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணியை வந்து எடப்பாடி பழனிசாமி ரகசியமா தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது.
அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பா வந்து அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா நீங்க விரும்புற பாஜகவும் இந்த கூட்டணியில இருக்குது அப்படிங்கறனால கண்டிப்பா நீங்க எங்க கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அண்மையில வந்து டாக்டர் ராமதாஸ் நடத்திய அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து ராமதாஸுக்கு வந்து கூட்டணி தொடர்பா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அறிவிக்கிறதுக்கு அதிகாரத்தை வந்து பொதுக்குழு வந்து ராமதாஸுக்கு கொடுத்திருந்தாலும் அங்க குழுமி இருந்த கூட்டம் பெரும்பாலான பாமக நிர்வாகிகள் வந்து அதிமுக அதிமுகன்னு கூச்சலிட்டாங்க. அதன் மூலமா பெரும்பாலும் பாமக நிர்வாகிகளுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுல தான் ரொம்ப விருப்பமா இருக்காங்க. அந்த முடிவை தான் ராமதாஸும் எடுப்பாரு அப்படிங்கறதுனால நீங்க கண்டிப்பா வந்து இப்ப நம்ம கூட்டணிக்கு வர்றதை பத்தி யோசிங்க, கண்டிப்பா வந்து கூட்டணிக்கு வந்து வந்தா நல்லா இருக்கும், நம்ம கண்டிப்பா வெற்றி பெற்று ஆட்சி மீண்டும் அமைக்கலாம், அப்போ உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாங்க செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி உறுதி அளிச்சிருக்காரு. ஆனாலும் கள நிலவரம் வந்து ராமதாஸுக்கும் பாதி அன்புமணிக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால நீங்க அவசரப்பட்டு நீங்க மட்டும் வந்து அதிமுக கூட்டணி அப்படின்னு அறிவிச்சீங்கன்னா அதுக்கு எதிர்நிலையை வந்து ராமதாஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப களத்துல போறபோது வாக்குகள் இரண்டா பிரியும், அது வந்து திமுக கூட்டணிக்கு வந்து பலமா அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கறனால நீங்க விரைவில் வந்து டாக்டர் ராமதாஸோட பேசி அவர்கிட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கட்சியை ஒன்னாக்குங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைச்சு நீங்க வந்து கூட்டணி அப்படின்னு அறிவிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணியில நீங்க வந்து இடம்பெறுவதோட உங்களுக்கு ஒரு கணிசமான தொகுதிகளை நாங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். இது மூலமா கண்டிப்பா மீண்டும் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அன்புமணிகிட்ட பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா நாங்க வந்து கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டு இருக்கேன், அதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து கட்சி ஒன்றிணையும், ஒன்றிணைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து கண்டிப்பா வந்து கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தலாம், கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பா வந்து இதற்கான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அன்புமணியும் சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அன்புமணியை வந்து நேரடியா எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து தன்னோட மூத்த மகள் காந்திமதியை வந்து களமிறக்கிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, காந்திமதியும் அன்புமணியும் வந்து ஒரு அக்கா தம்பி மட்டும் இல்லாம சம்பந்திகளா இருக்காங்க. ஏன்னா அன்புமணியோட மூத்த மகள் சம்யுக்தாவை தான் ஸ்ரீ காந்திமதியோட மூத்த மகன் பிரதீபன் அப்படிங்கிறவரு திருமணம் செஞ்சிருக்காரு. சோ இரண்டு பேரும் அக்கா தம்பிகள் என்பதை தாண்டி இரண்டு பேரும் சம்பந்திங்க அப்படிங்கறனால கண்டிப்பா ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் வந்து டாக்டர் ராமதாஸ் களம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எடப்பாடி பழனிசாமி விரும்பும் வகையில விரைவில் வந்து பாமக ஒன்றிணையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி ஒன்றிணைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க அதிமுக கூட்டணியில இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை தான் அதிகமா இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல இது ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு பேச்சுவார்த்தையாகவும் எடப்பாடி பழனிசாமியோட கோரிக்கை ரொம்ப முக்கியமானதாகவும் பார்க்கப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.